இப்போ இந்த விக்ரம் படம் வந்துச்சு இல்லையா, அதுக்கு வந்து அவங்க தான் ஸ்டன் மாஸ்டர்ஸ். அதை தாண்டி ஏன் நான் வந்து மாஸ்டர்ஸ்ன்னு அப்படியே ப்ளூரலில் சொல்கிறேன்னா, அவங்க ரெண்டு பேரும் ரெட்டையர்கள்ங்கிறது உங்களுக்கு தெரியும், ஒரே மாதிரி இருப்பாங்க, ரெட்டையர்கள். இன்றைக்கி இந்தியாவிலே மிக முக்கியமான ஸ்டன் மாஸ்டர்ஸ்னால் அவங்க தான். ஹிந்தி படத்துலேருந்து ஆல் லாங்குவேஜ் படங்களில் டாப்பில் இருக்கிற ஸ்டன் மாஸ்டர்ஸ். இப்போ அவங்களுடைய ஒர்க்கை வந்து அவர் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கார், அவர் படங்களில் பார்த்துட்டே இருக்கார். டக்குன்னு ஒரு நாள் கூப்பிட்டு நீங்கள் ஏன் டைரக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க ஏற்கனவே லாரன்ஸை வச்சு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடடா கமலே நமக்கு கிடைக்கிறாரேங்கிறது ஒரு பெரிய சந்தோஷமாக மாறிச்சு. ஓகே சார்னு சொன்ன பிறகு கமல் அவங்களோட டிஸ்கஷன்லேயே உட்கார ஆரம்பிச்சிட்டார். இப்போ அமெரிக்கா போனார் கமல், கூடவே கூப்பிட்டு போயிட்டார். அதே மாதிரி வந்து அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் இவங்களை கூட்டிக்கிட்டு போகிற காரில் போகும்போது பேசுகிறது, ஃப்ளைட்டில் போகும்போது பேசுகிறது அப்படின்னு சொல்லி பேசி பேசி ஒரு பிரமாதமான கதையை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த கதை வந்து முதல்ல சொல்லப்பட்டது என்னென்னா, சத்தியமங்கலம் பகுதியில் எடுக்க போகிறோம், ஒரு மலையூர் மம்பட்டியான் மாதிரியான ஒரு கதைங்கிற மாதிரி ஆரம்பத்தில் சொன்னாங்க. அதற்கப்புறம் இப்படி மெல்ல வளர்ந்து இப்போ தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதிகள்லையுமே அந்த படத்தை நாங்கள் எடுக்க போகிறோம். முக்கியமாக சென்னையில் கூட அதோட ஷூட்டிங் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு கமல் படம் ஒரு பிரம்மாண்டமான படமாக அது உருவாக போகுது.